தேவ்பந்த் மதரசா மௌலானா காசிம் நானோத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. தேவ்பந்த்ன்றது வெறும் வயல், வெறும் வயல், ஏக்கர் கணக்கு வயலும் பின்னால ஃபுல்லா காடு. ஒரு பத்து பதினஞ்சு குடும்பம் தான் ஒரு சின்ன ஒரு கிராமம் இருந்தாங்க அந்த வயலுக்குள்ள, ஒரு சின்ன ஜும்மா பள்ளி. இந்த இந்த தேவ்பந்த்ன்ற அந்த கிராமம், கிராமம் ஆக சின்ன ஒரு கிராமம். இதுல அந்த ஊருக்கு பக்கத்துல ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள, அதாவது நானோத்தா என்ற ஊர்ல உள்ள மௌலானா காசிம் நானோத்தா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அங்க வாராங்க அந்த மஸ்ஜிதுக்கு இமாமாக. யோசிக்கிறாங்க, நான் இல்ம் இல்ம படிச்சிருக்கிறேன், எனக்குள்ள இல்ம் இருக்குது, நான் ஒரு ஆலிம், இந்த மக்களுக்கு நான் தொழுவிக்கிறது மட்டுமா என் வேலை? ஏன் இந்த ஊர்ல உள்ள மக்களுக்கு நான் குர்ஆன ஹதீஸ படிச்சு கொடுக்க கூடாதா? இந்த கிராமத்துள்ளுக்கு ஆலிம்களை உருவாக்க கூடாதா என்ற ஒரு கவலையில அந்த மஹல்லால இருக்கிற ஒரு புள்ளைய கூப்பிட்டாங்க. இங்க வாங்க வாப்பா, நான் உங்களுக்கு ஓதி தாரேன், நீங்க ஆபீஸ் ஆகுங்கோ ஆலிம் ஆகுங்கோ, நீங்க ஆலிம் ஆகுங்கோன்னு சொல்லி போட்டு அவங்களுக்கு, அதாவது எங்களோட மதரசாவுடைய சிலபஸ் கிதாபில் உள்ள சர்ஃப நஹுவ லொகத்தை இது மாதிரி அந்த பாடங்களை அந்த பள்ளிக்கு முன்னால் இருந்த ஒரு மாதுளம் மரம், மாதுளம் மரம் கொஞ்சம் பெரிய மரம் அது, நாங்களும் பார்த்துக்கிறோம். அந்த மாதுளம் மரத்துக்கு கீழே இருந்து அந்த பிள்ளைக்கு ஓதி கொடுக்கிறான். மஹமூதுல் ஹசன் அந்த பிள்ளையோட பேரு. பிள்ளைக்கு ஓதி கொடுக்கிறான். அப்படி ஓதி உருவாகினவங்க தான் ஷேகுல் ஹிந்த் மௌலானா மஹமூதுல் ஹசன் தேவ்பந்தி ரஹமத்துல்லாஹி அலை. அவங்கள இருந்தான் எங்கள் எல்லாருக்கும் ஹதீசுடைய சனது வருவது. அது எந்த இப்னு உமர்ல ஓதினா என்ன, ரப்பானியால ஓதினா என்ன, மர்கஸ்ல ஓதினா என்ன, எங்க ஓதினா என்ன, யாரு வாங்க அஸ்லாம் ஆஃபீஸ் முன்னுக்குவாங்க முன்னுக்குவாங்க, எங்க ஓதினாலும் எங்கட சனது மௌலானா மஹமூது ஹசன் ரஹமத்துல்லாஹி அலை, அங்கால மௌலானா காசிம் நானோத்தர் ரஹமத்துல்லாஹி அலை, இப்படி அங்கேயும் ஒரு வழியில எங்களுக்கு சனது போற. அப்ப மௌலானா காசிம் நானோத்தர் ரஹமத்துல்லாஹி அலை அவங்களுக்கு என்ன தெரியுமா பட்ட பேரு? காசிமுல் உலூமி வல் கைராத். காசிமுல் உலூமி வல் கைராத், இல்முகளையும் நலவுகளையும் பங்குட்டவர். அண்டைக்கு ஒரு புள்ளைய அண்டைக்கு ஒரு புள்ளைய மாதுளம் மரத்தடியில உருவாக்கின காசிம் நானோத்தர் ரஹமத்துல்லாஹி அலை அங்க ஒரு புள்ள ரெண்டு புள்ளையாவி, ரெண்டு புள்ள நாலு புள்ளையாவி, பத்து இருபது நூறு ஆயிரம் ஆவி. இன்றைக்கு நூத்தி அறுபது வருஷம். இப்ப ஆறாயிரம் மாணவர்கள் அந்த மதரசால ஓதுறாங்க.
நூறு இருநூறு முன்னூறு ஏக்கர் மதரசா மதரசா முன்னூறுக்கும் அதிகமான உஸ்தாத் மாதிரி இருக்கிறான். ஒரு லட்சத்துக்கும் அதிகமான உலமாக்கள் வெளியாகியாச்சு. ஒரு வருஷத்துக்கு ஒன்பது நூறு அல்லது ஒன்பது நூத்தி ஐம்பது உலமாக்கள் தௌரா ஹதீஸ்ல இருந்து வெளியாகுவாங்க தேவ்பந்திகளாக. நூறு நூத்தி ஐம்பது ஹாஃபிஸ்கள் காரிகள் வெளியாகுவாங்க. ஒரு முப்பது நாற்பது முஃப்திமார்கள், அதே மாதிரி முத்தஹசிஸ், நிறைய நிறைய கலைகள் இருக்குது. இப்படி ஆயிரத்துக்கு மேல ஆலிம்கள் ஹாஃபில்கள் அந்த மதரசால வெளியாகிறார். அந்த மதரசாவுடைய மாணவர்கள் தான் மௌலானா அன்வர் ஷா காஷ்மீரி, முஃப்தி கிஃபாயத்துல்லா, அதே மாதிரி மௌலானா ஷேக் ஹுசைன் அஹமத் மதனி, மஹமூதுல் ஹசன் தேவ்பந்தி, அதே மாதிரி மௌலானா இலியாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலை, இது போன்ற பெரும் பெரும் நாதாக்கள், அவுலியாக்கள், குத்துமார்கள் அல்லாஹ் அந்த மதரசா இருந்து வெளியாக்கு. இன்றைக்கு அந்த மதரசாக்கு எட்டாயிரம் பிரான்ச் இருக்குது. எட்டாயிரம் பிரான்ச். இது நான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முந்தி உள்ள காருசாரி சொல்றேன். இப்ப பத்தாயிரத்துக்கு மேல போயித்தி. முழு உலகத்திலேயும் அந்த மதரசால ஓதினவங்க எங்கட இலங்கையில முதலாவது, ரெண்டாவது, முதலாவது ஓதின கண்டி ஒத்தர், ரெண்டாவது தேவ்பந்தில் ஓதினது எங்கட அலியார் ஹசரத் சம்மாந்துரை, மூணாவது எங்கட நாவலப்பிட்டி புர்ஹானுத்தீன் ஹசரத், அது பொறுத்தா மத்தவங்க எல்லாம் தேவ்பந்தில் ஆரம்பத்துல ஓதினவங்க. அப்ப அங்கிருந்து வந்த இல்முதான் எங்கட நாட்டுடைய இல்மு. தேவ்பந்துல சஹரன்பூர்ல இருந்து வந்த இல்மு. அப்ப நானோத்தாவை சேர்ந்தவர், நானோத்தால மதரசா உருவாக்கல்ல, அவர் போய் தேவ்பந்த் என்ற கிராமத்தில் உருவாக்கினார். இப்ப ஒரு துண்டு வயல் இல்லை, எல்லாம் ஊரு. நான் நினைக்கிறேன் அந்த தேவ்பந்த் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கடைக்கும் கடை, ரெண்டாயிரம் மூவாயிரம் கடைக்கும் மதரசா கிட்ட. அப்படி அங்கிட்டு போனா பெரிய பஜார். இப்ப அந்த தேவ்பந்துக்குள்ள இன்றைக்கு எட்டு பத்து மதரசா. அந்த மதரசா மட்டும் இல்ல, அங்கிருந்து பிரிஞ்சு போன இன்னொரு மதரசா காரி தையீப் சாப் ரஹ்மத்துல்லாஹி அங்கிருந்து பிரிஞ்சு போனாங்க. அது ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துல, அங்க நாலாயிரம் புள்ளியில் ஓதுறாங்க. இங்கால ஜக்கரியான்னு ஒரு மதரசா, அங்க ஆயிரத்தி ஐநூறு புள்ளியில் ஓதுறாங்க. இப்ப அந்த கிராமத்துக்குள்ள பல மதரசா. சிலர் கேட்பாங்க, இந்த நிந்த ஊருக்கு என்னத்துக்குடா இவ்வளவு மதரசா, காசிபுரம் போதாதா, உபயமுனு கா போதாதா, இங்கால ரப்பானியா, அங்கால அது, இங்கால இது. மௌலானா இல்யாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, ஒவ்வொரு மஸ்ஜிதும் மதரசாவாகணும், ஒவ்வொரு மஸ்ஜிதும் மதரசாக்கள் அதிகரிக்கணும். ஏண்டா என்கிட்ட ஒரு ஆலிம்சா கேட்டு வந்தார் ஹசரத், ஒரு ஊர்ல மதரசா வந்து ஆரம்பிக்க சொல்றாங்க, ரெண்டு மூணு உலமாக்கள் கொஞ்சம் குறு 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 குருன்றாங்க. அது அப்படித்தான் இல்லையா, ஒருத்தர் ஆரம்பிச்ச இன்னொருத்தர் விட்டுறல, ஒருத்தர் நலவு செய்யக்கோலே அதை புஷ் பண்றதுக்கு விருப்பம் இல்லை.
அது அப்படி ஏழுமா இப்படி ஏழுமா, ஆ அப்படி செய்யலுமா, அப்ப நாங்க என்னத்து கேட்கிறோம்? அப்படி எல்லாம் இல்ல. ஒருத்தன் நலவு செய்ய போறானா, என்ன மதரசாவை ஆரம்பிச்சு உங்களோட ஊர்ல இருந்து தூக்கிட்டா போக போறான் இல்ல. அப்ப இப்படி நாலு பேர்கிட்ட கேட்டு நாலு பேர் முணுமுணுத்தாங்க, ஹசரத் என்ன செய்யலாம், நான் எந்த ஊர்ல ஆரம்பிக்க போறீங்க என்றெல்லாம் ஒன்றும் கேட்கல. நான் சொன்னேன் மதரசாவா உடனடியா ஆரம்பிங்க. எங்க நாட்டுல மதரசா போதா? ஆண்கள் மதரசா முன்னூறு முன்னூத்தி ஐம்பது, பெண்கள் மதரசா நூறு போலதான் நிற்குது. ஒரு நானூத்தி ஐம்பது மதரசா தான் இலங்கையில. ஆனா இருபது லட்சம் முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு மதரசாடைய தொகை என்ன? நாற்பது பேர், இருபது பேர், முப்பது பேர், ஐம்பது பேர், எழுபது பேர், எண்பது பேர். முன்னூறு பேர் இருக்கிற மதரசா நாலு தான் நிற்குது. இருநூறு பேர் இருக்கிற மதரசா ஒரு ஆறு, எட்நூறு பேர் இருக்கிற மதரசா ஒன்று, நூத்தி ஐம்பது விட குறையத்தான் மதரசாக்கள்ல புள்ளை. இப்படி பார்த்தா ஒரு பதினஞ்சாயிரம் பேரும் இலங்கையில ஓதுறாங்க. இல்ல இருபதாயிரம் எப்பவுமே இருபது லட்சத்துல இருபதாயிரம் தான் ஓதுறாங்க. கட்டாய கல்வி, கட்டாய கல்வி இது. அல்லாஹ்வை படிக்கிறது, ஆகரத்தை படிக்கிறது, ஃபிக்ஹ படிக்கிறது, தொழுகையை படிக்கிறது, நோன்பை படிக்கிறது, ஜகாத்தை படிக்கிறது, ஹஜ்ஜ படிக்கிறது, குடும்ப வாழ்க்கையை படிக்கிறது, தொழிலை படிக்கிறது, இது கட்டாய கல்வி. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, தலபுல் இல்மி ஃபரீதத்துன், இது கட்டாய கல்வின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மதரசாக்கள் போதா? எங்க மதரசாக்கு நூறு பேர் நூத்தி ஐம்பது பேர் இன்டர்வியூக்கு வராங்க, நாங்க இருபது பேர் தான் எடுக்கிறோம். அப்ப மொத்தம் நூறு பேர் ரிஜெக்ட். ஹக்கானியாக்கு ஐநூறு பேர் போறாங்க, ஐம்பது பேர் தான் எடுக்கிறாங்க, மொத்தம் நானூத்தி ஐம்பது பேர் ரிஜெக்ட். ஒவ்வொரு மதரசாக்கும் ஒரு பத்து இருபது பேர் தான் எடுப்பாங்க. ஏன்? அது அந்த மதரசாவோட முறை. ஒஸ்தாது இருக்கணும், மாணவர்களுக்கு தேவையான ஒஸ்தாது, அவங்களோட ஃபெசிலிட்டிஸ், அவங்களோட சாப்பாடு எல்லாம் பார்க்கணுமே. ரைட். அப்ப இன்டர்வியூக்கு வர பிள்ளை இல்ல தொண்ணூறு வீதமானவங்க ரிஜெக்ட் பண்ணப்படுறாங்க, இல்ம தேடி வந்த பிள்ளைகள். அப்ப இந்த பிள்ளைகள் எங்க போற? ஃபெயில் இல்ல, ஃபெயில் வந்து அஞ்சு வீதம் பத்து வீதம் தான், பாஸ் ஆகுறவங்க தான் கூட. ஆனா மதரசாட கேட்டகரி அதுல அளவுக்கு அது எடுக்க இயலாது. எங்களுக்கு இருபது பேர் முப்பது பேர் தான் எடுக்கல. அது மாதிரி. அப்ப அந்த இல்ம தேடி வந்த புள்ளைகள் எங்க போற? மதரசாக்கு. ஆனாலும் மதரசா ஆரம்பிங்க ஹசரத் அப்படின்னு. அப்ப அது மாதிரி பல மதரசாக்கள் உருவாகும், பல மதரசாக்கள். உங்களோட கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில முஸ்லிம்கள் செறிஞ்சு நிறைஞ்சு வாழ்ற ஊர். இங்க நிறைய மதரசாக்கள் தேவை. இங்க பிள்ளைகளை நாங்க எப்படி படிக்க வைக்கிறோமோ இதே மாதிரி மறுபக்கம் கொடுக்கணும். ஒன் வே ஒன் வே பிள்ளைகளை கொண்டு போய் குழியில தள்ளும்.
ஒன் சைட் கொடுக்க வானம், ரெண்டு டபுள் சைடும் கொடுங்க பிள்ளைகளுக்கு, படிக்க வைங்க. இன்றைக்கு சரியான சந்தோஷம் எனக்கு. இந்த மதரசாவுடைய நிர்வாகிகள் என்னை சந்திச்சாங்க காலையில. மாஷா அல்லாஹ், எல்லாரும் பட்டதாரிகள், எல்லாரும் படிச்சிக்கிறான். சரி, சந்தோஷம். ஏன்? அவங்க தான் நிதானமா செயல்படுவாங்க, அவங்க தான் ஆளுங்களை மதிப்பாங்க, அவங்க உலமாக்களோட அன்பா நடப்பாங்க. ஏன்? படிச்சவங்களே அவங்க வந்து படிச்சவங்க தான் சுரு அவசரமா கிரகிப்பாங்க. அவங்க நல்ல விஷயம் உள்ளவங்க, மார்க்கத்தை பத்தி விளங்கினவங்க, அதுல தாவத்து உழைப்புல ஈடுபடுறவங்க. இவங்களுக்கு இந்த விளப்பம் மீக்கிறவங்க. இவங்க மதரசாவை பிரின்சிபலை முன்னுக்கு வச்சு, அதே மாதிரி உஸ்தாத்மாரை முன்னுக்கு வச்சு, அவங்கள புஷ் கொடுத்து அவங்களோட ஒத்துழைப்பு செஞ்சு அவங்க கிளீனா மதரசாவை செய்வாங்க. எனக்கு நான் இன்றைக்கு தான் இப்படி ஒரு நிர்வாகம் பார்த்திக்கிறேன், எல்லாம் படிச்ச மக்கள் மாஷா அல்லாஹ். அப்ப இப்படியான இடங்கள்ல நான் காலையில் அவங்கள்ட்ட சொன்னேன், தலைவர் ஜமால்தீன் மாஸ்டர் அவங்க ஹாஜியார் சொன்னாங்க, ஹசரத் நம்ம மூணு மதரசா நடத்துறோம், மூணுல முந்நூறு பிள்ளைகள் அப்படின்னு எனக்கு வெக்கமா போச்சு. நான் நினைச்சேன் மூணுல ஆயிரம் பேர் இருக்கிறேன்னு சொல்ல போறாரு. மூணு மதரசால குறைஞ்சது ஆயிரம் பேர் இருக்கணும். ஒரு தேவ்பந்தில் ஆறாயிரம் பேர். நாங்க லக்னோல ஓதின நதுவால மௌலானா அபுல் ஹசன் அலி நதீர் ரஹ்மத்துல்லாஹி மதரசா. கட்டாயம் மதரசா நடத்துற பிரின்சிபல் மாரும் நிர்வாகிகளும் அந்த நதுவத்துல் உலமாவை கட்டாயம் போய் பார்த்துட்டு வரணும். பார்த்தா தான் உங்களுக்கு மதரசா எப்படி நடத்தணும்ன்ற ஒரு சிஸ்டம் பிடிபடும். அப்படி ஒரு உலகத்துல ஒரு சிஸ்டமான ஒரு மதரசா தான் நதுவத்துல் உலமா லக்னோல இருக்கிற மதரசா. ஆறாயிரம் பிள்ளைகள், முன்னூத்தி ஐம்பது நானூறு உஸ்தாதுமார்கள், வேலைக்காரன் மதரசால வேலை கூட்டுற அந்த இந்த வேலை, இவன் மட்டும் நூறு நூறு பேருக்கு மேல இருக்கிறான். பெரிய ஒரு நிறுவனம். ஒரு ஒரு மக்தபா லைப்ரரி இருக்குது. உங்களோட உங்களோட நிந்த ஒரு பெரிய பள்ளி அது மாதிரிக்கும் நாலு தட்டு, அதை விட கொஞ்சம் சிறுசி நாலு தட்டு, நாலு லட்சம் கிதாபுகள் இருக்குது. கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி ரெண்டு ஹாஸ்டல். அந்த ஒவ்வொரு ஹாஸ்டல்லையும் லைப்ரரி இருக்குது. இந்த இப்ப இந்த புதிய பில்டிங் இதை விட பெருசு ஒவ்வொரு லைப்ரரி. எல்லா கிதாபையும் சேர்த்தா நான் ஓதுற காலம் இப்போ ஒரு இருபது இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னால அந்த நேரம் சொன்னாங்க, எங்கட மதரசால பதினஞ்சு லட்சம் கிதாப் இருக்குது. கண்டெய்னர் கணக்கு கிதாபுகள் வந்து இறங்கும் முன்னுக்கும். அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட மதரசாக்கள் இன்றைக்கு உருவாக்கப்பட்டீங்க. அப்ப எங்கட இந்த நிந்த ஊர்ல இது ஒரு ஒரு பரக்கத்தான ஊர். நான் ஒரு இருபத்தி ஆறு வருஷத்துக்கு முந்தி இந்த ஊர்ல அல்லாட பாதையில ஜமாத்துல வந்து நான் வேலை செஞ்சுக்கிறேன். இரு சரியா இருபத்தாறு வருஷத்துக்கு முந்தி.
மாஷா அல்லாஹ், எனக்கு எல்லாம் இங்க ஞாபகம், இங்க இருக்கிற எல்லா மஹல்லாக்களும் ஞாபகம். அப்ப இருந்த நிந்த ஊருக்கும் இப்போ உள்ள நிந்த ஊருக்கும் நிறைய வித்தியாசம். தொண்ணூத்தொன்பதாம் ஆண்டு உள்ள நிந்த ஊருக்கும் இப்போ உள்ள நிந்த ஊருக்கும் நிறைய வித்தியாசம். ஒரு மதரசா தான் இந்த காஷிஃபுல் உலூம் ஹக்கு மஹல்லாலைக்கு தானே அந்த பள்ளிக்கு முன்னுக்கு அந்த மதரசால அது ஒரு நாற்பது ஐம்பது பேர் அப்படித்தான் இருந்தாங்க. இந்த ஒரு மதரசா தான், வேற மதரசாக்கள் இல்லை. ஒரு மதரசா இருந்தது. மாஷா அல்லாஹ், இன்றைக்கு ஆண்கள் மதரசாக்கள் மூணு, பெண்கள் பெண்கள் மதரசாக்கள் ரெண்டு. இவ்வளோ ஒரு முன்னேற்ற பாதையில ஒரு தீன்ல முன்னேறிக்குது. தீன்ல பெண்கள்டையும் தீன் போகுது, ஆண்களும். நாங்க எங்களோட ஊர்ல தாவத்துடைய உழைப்பு செஞ்சு எங்களோட ஊர்ல ஒரு மதரசா ஒன்று உருவாக்கலண்டா நாங்க இன்னும் சரியா உழைப்பு செய்யல. ஏன் மௌலானா இல்யாஸ் அப்துல்லாவோட நோக்கம் அது. அப்ப மதரசாக்கள்ன்றது மார்க்கத்தை சரியா படிச்சு கொடுக்கிற இடம். அந்த இடங்களை நாங்க உருவாக்கணும். ஆனா இந்த மதரசாக்கள் இப்படி அல்ல. ஆயிரக்கணக்கான ஆண்கள், ஆயிரக்கணக்கான பெண்மணிகள் இந்த ஊர்ல ஒரு முக்கியமான ஊரு, நல்ல பரக்கத்தான ஊரு இல்லையா, நல்ல மாஷா அல்லாஹ் செலவழிக்கிற ஊரு, தனி செலவுல தண்ட பள்ளிவாசல்களை அமைச்சு எந்த ஊர்லயும் உதவி நாட மாட்டோம்னு அந்த டைம்ல எங்கள்கிட்ட சொன்னாங்க. அப்படியான ஒரு தன்னிறைவு கொண்ட இந்த ஊர்ல நாங்க நிறைய அழகா பெருசா நாங்க நிறைய விஷயங்களை சாதிக்கணும். தீனுடைய ஒரு லைனை நாங்க உருவாக்கிட்டு போய்த்துறோம். நான் சொன்னேன், கது மாத்த கௌமுன் வஹும் ஃபின் நாசி அஹ்யாஹு, மௌத்தாயிட்டாங்க, ஆனா பேர் மௌத்தா போவல்ல, பேர் மௌத்தா போவல்ல. அதனால நாங்க எல்லாரும் இது ஒத்துழைச்சு இந்த மதரசாக்களை முன்னுக்காக்கணும். நாங்க.